அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட ops அவர்கள் கிட்ட amitsha அவர்கள் பேசியதாக செய்திகளானது வெளியாகியிருக்கு. amitsha அவர்கள் கிட்ட ops அவர்கள் என்டிஏ கூட்டணியில நான் கண்டிப்பா இடம் பெற மாட்டேன், அன்டில் அன்லெஸ் இந்த ஒன்றிணைந்த அதிமுக அப்படின்ற ஒரு விஷயம் வர்ற வரைக்கும் நான் என்டிஏ அலையன்ஸ்ல வரமாட்டேன் அப்படின்றத திட்டவட்டமாக பன்னீர்செல்வம் அவர்கள் amitsha கிட்ட தெரிவித்ததாக செய்திகளானது வெளியாகியிருக்கு. டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுக்கு பிரத்யேகமாக இந்த செய்திகளானது கிடைச்சிருக்கு. amitsha அவர்களை அவர் டியூஸ்டே கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று கொச்சி டெல்லிக்கு நேரடியாக போயிருக்காரு. கொச்சி வழியாக டெல்லி போய் amitsha அவர்களை சந்திச்சதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம ஒன்றிணைந்த அதிமுக அப்படின்றதுல பன்னீர்செல்வம் அவர்கள் உறுதியாக இருப்பதாக சொல்லப்படுது. ஆனா nda alliance bjp பொறுத்த வரைக்கும் amitsha அவர்கள் ஃபார்மர் சீஃப் மினிஸ்டராக இருந்த, கிட்டத்தட்ட 3 முறை சீஃப் மினிஸ்டராக இருந்த பன்னீர்செல்வம் அவர்கள் என்டிஏ அலையன்ஸ்ல இருந்தா 2026 எலெக்ஷன்ல எந்த வகையிலுமே வாக்குகளை சதற விடக்கூடாது, அவர் கண்டிப்பா என்டிஏ அலையன்ஸ்ல இருக்கணும் அப்படின்னு அவர் விருப்பப்படுறதாகவும் சொல்லப்படுது. ஸோ ஓ பன்னீர்செல்வம் அவர்களா இருக்கட்டும், ttv அவர்களா இருக்கட்டும், இவர்கள் எல்லாம் வந்து பிரிஞ்சு போறது, என்டிஏ அலையன்ஸ்ல இல்லாம இருக்கிறது, வாக்குகளை எதற்காக வீணடிக்கணும், பன்னீர்செல்வம் அவர்களுடைய வாக்குகளையும் சரி ttv அவர்களுடைய வாக்குகளையும் வீணடிக்க கூடாது அப்படின்ற மாதிரி amitsha அவர்கள் திட்டவட்டமாக இருப்பதாகவும் சொல்லப்படுது. ஸோ அவர் கேட்ட பொழுது கூட பன்னீர்செல்வம் அவர்கள் ஒன்றிணைந்த அதிமுக இல்லாம நான் என்டிஏ அலையன்ஸ்க்கு வரமாட்டேன் அப்படின்றத திட்டவட்டமா சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம பன்னீர்செல்வம் அவர்கள் வெள்ளிக்கிழமை அன்று சென்னையில செய்தியாளர்களை சந்திச்சப்போ புது கட்சி தொடங்க போறது இல்லை அப்படின்றதையும் கிளியர் பண்ணியிருக்கிறாரு. புது கட்சி நான் எப்போ தொடங்க போறேன்னு சொன்னேன் அப்படின்ற மாதிரியும் கேள்விகளையும் எழுப்பியிருக்கிறாரு. ஸோ புது கட்சி பன்னீர்செல்வம் அவர்கள் தொடங்க போறது இல்லை அப்படின்றது இப்போ வரைக்கும் அவர் வந்து உறுதி செஞ்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம amitsha அவர்களை சந்திச்ச பன்னீர்செல்வம் அவர்கள் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஒன்றிணைந்த அதிமுக அப்படின்றது மிக முக்கியம். அதே மாதிரி நான் இதுக்கு முன்னாடி இந்த அதிமுகவில இருந்து என்னை வெளியேற்றதுக்கு முன்னாடி நான் எந்த பதவியில எந்த பொசிஷன்ல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நான் இருந்தனோ அதே பொசிஷன் எனக்கு தரணும், எனக்கு இருந்தாதான் நான் என்டிஏ அலையன்ஸ்க்கு வருவேன்னு amitsha அவர்கள்கிட்டயே வந்து பன்னீர்செல்வம் அவர்கள் சொல்லியிருக்கிறதாகவும் செய்திகள் வந்திருக்கு. அதை தாண்டி amitsha அவர்கள்கிட்டயே வெளிப்படையாக பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து இந்த தொடர்ந்து அதிமுகவினுடைய தோல்விக்கு மிக முக்கிய காரணம் இந்த மாதிரி மற்ற அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டவர்களினுடைய வாக்குகள் இல்லாததுதான் அந்த தோல்விக்கு காரணம்னு சொல்லியிருக்காரு. திருப்பி அதிமுக வெற்றி பெறணும், என்டிஏ அலையன்ஸோட அதிமுக வெற்றி பெறணும் அப்படின்னா இந்த மாதிரி வெளியேற்றப்பட்ட தலைவர்கள் ஒன்றிணையாம அது சாத்தியமே இல்லை அப்படின்றத amitsha அவர்கள் கிட்ட பன்னீர்செல்வம் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம 2017 எலெக்ஷன்ஸா இருக்கட்டும், 2017 அதிமுகவினுடைய தோல்விக்கு காரணம் என்ன, பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமையில அதிமுக இத்தனை முறை தோத்திருக்கு அப்படின்றத பாயிண்ட் அவுட் பண்ணியும் amitsha அவர்கள் கிட்ட குறிப்பிட்டதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களினுடைய நினைவு நாள் அன்று ட்ரிபியூட் கொடுக்கறதுக்காக வந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் செய்தியாளர்களை சந்திச்ச போது எந்த வகையிலுமே எந்த ஒரு சூழலையுமே புதிய கட்சி தொடங்கக்கூடிய எண்ணம் எனக்கு இல்லை அப்படின்றத உறுதி செஞ்சிருக்கிறாரு. அதே மாதிரி ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுகவில் இருந்த போது right retrieval committee உரிமை மீட்பு குழு வந்து என்ன சொல்லியிருந்தாங்க இதுக்கு முன்னாடின்னு பாத்தீங்கன்னா, டிசம்பர் 15க்குள்ள எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒன்றிணைந்த அதிமுகவை உருவாக்குவதற்கான முயற்சிகளை எடுக்கணும் அப்படின்ற மாதிரி கெடு விதிச்சிருந்தாங்க. டிசம்பர் 15 அப்படின்ற மாதிரி டெட்லைன் எல்லாம் வந்து கொடுத்திருந்தாங்க அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். அப்படி ரீயூனைட் பண்ணல அப்படின்னா வெளியேற்றப்பட்டவர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு கலகமா உருவெடுப்போம் அப்படின்ற மாதிரி இந்த right retrieval committee உரிமை மீட்பு குழு வந்து சொல்லப்பட்டது. பன்னீர்செல்வம் அவர்களுடைய டீம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எந்த ஒரு ஸ்டெப்ஸும் அதை எடுக்கல. அது மட்டும் இல்லாம பன்னீர்செல்வம் அவர்கள் amitsha அவர்களை சந்திச்ச போது இப்ப இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல பொலிட்டிக்கல் சிச்சுவேஷன் எப்படி இருக்கு, அரசியல் சூழல்கள் எப்படி இருக்கு அப்படின்றதையும் விலாவரியாக எடுத்து சொன்னதாகவும் சொல்லப்படுது. அதை கைண்ட் வேர்ட்ஸ்ல ரிசீவ் பண்ணிக்கிட்டாரு. அந்த மாதிரி வந்து amitsha அவர்கள் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணாருன்ற மாதிரியும் பன்னீர்செல்வம் அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்புல வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம ttv Dinakaran, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், அவருமே வந்து பன்னீர்செல்வம் அவர்கள் வைக்கக்கூடிய டிமாண்டை தான் வைக்கிறாரு. ரீயூனைட் பண்ணணும், அதாவது வெளியேற்றப்பட்டவர்கள் எல்லாருமே வந்து ஒன்றிணையணும், அப்பந்தான் அதிமுக ஜெயிக்க முடியுன்ற அதே ஸ்டாண்ட்ல தான் ttv அவர்களுமே இருக்கிறாரு. ஸோ ops அவர்களும் ttv அவர்களும் என்ன முடிவெடுக்க போறாங்க அப்படின்ற பெரிய கேள்வி உருவாகி இருக்கு. amitsha அவர்கள் ttv அவர்களையுமே வந்து அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுத்துட வேண்டாம், அலைன்ஸ் பத்தி கொஞ்சம் பேசலாம், கன்வின்ஸ் பண்ண போறாரு அப்படின்ற செய்திகளும் வந்தது. ஸோ ttv அவர்களும் ops அவர்களும் என்ன முடிவெடுக்க போறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி உருவாகி இருக்கு. இதை அடுத்து இப்போ தற்போது சமீபத்துல செங்கோட்டையன் அவர்கள், அதிமுகவினுடைய மூத்த நிர்வாகியா இருக்கக்கூடிய செங்கோட்டையன் அவர்கள் டிவிகேவில் இணைஞ்சாரு. ஸோ அப்படி இணைஞ்சிருக்கக்கூடிய செங்கோட்டையன் அவர்கள் கிட்ட ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்றாங்களோ அப்படின்ற பார்வையும் இருக்கு. பன்னீர்செல்வம் அவர்களுமே வந்து அதை தெளிவுபடுத்தியிருக்கிறாரு. நானும் அவர்கிட்ட போய் பேசல, அவரும் என்னை தொடர்பு கொள்ளல. சோ அந்த ஒரு நிலைமையில தான் இருக்கு அப்படின்றத பன்னீர்செல்வமே தெரிவிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம ops அவர்களுடைய ஆதரவாளராக இருக்கக்கூடிய முன்னாள் mla subburathnam அவர்களும் வந்து அவருடைய இப்போ இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ்ல ops அவர்கள் என்ன முடிவெடுப்பாரு அப்படின்ற மாதிரி அவருடைய கருத்துக்களை வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. அவரை பொறுத்த வரைக்கும் ops spoke பர்சனா இருக்கக்கூடிய சுப்புரத்னம் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, amitsha அவர்கள் எங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸை பூர்த்தி செய்வாரு, அப்படி எங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எதுவுமே நடக்கல, அதாவது ஒன்றிணைந்த அதிமுக அப்படின்றது நடக்கல அப்படின்னா நாங்க வேற அலைன்ஸ் கூட நாங்க ஃபார்ம் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, திராவிட சிந்தனை உள்ள கூட்டணிக்கு நாங்க போறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சுப்புரத்னம் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. ஒன்றிணைந்த அதிமுக அப்படின்றது தான் வந்து அவங்க வைக்கக்கூடிய பெரிய டிமாண்டாவே இருக்கு, ops அவர்களும் சரி ttv அவர்களும் சரி. ஸோ இந்த இடத்துல amitsha அவர்கள் இதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அவங்க வைக்கக்கூடிய டிமாண்டை வந்து பூர்த்தி செய்வாரா, எடப்பாடி பழனிசாமி அவர்களை கன்வின்ஸ் பண்ணக்கூடிய இடத்துல amitsha அவர்கள் இருக்கிறாரா அப்படின்றதான் இன்றைக்கு ஒரு பெரிய கேள்வியாக உருவாகி இருக்கு. சுப்புரத்னம் அவர்கள் சொல்ற மாதிரி திராவிட சிந்தனை உள்ள கட்சிகளோட அலைன்ஸ் மேக் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லும் பொழுது திமுகவோட அலைன்ஸ் மேக் பண்றதுக்கு இன்னுமே வாய்ப்புகள் இருக்கு.
ops அவர்கள் திமுகவை நோக்கி பயணம் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றதுதான் இன்றைக்கு அரசியல் வட்டாரத்துல பேசப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அதிமுகவில இருந்து பல பேர் வந்து திமுகவுக்கு வந்து போயிருக்கிறாங்க. அவங்க இப்போ கேபினெட் மினிஸ்டர்ஸாகவும் இருக்கிறாங்க. ஸ்டாலின் அவர்களுடைய கேபினெட் மினிஸ்டர்ஸாகவும் இருக்கும் பொழுது ஒரு நல்ல அங்கீகாரமும் வந்து கிடைக்குது அப்படின்றப்போ ops அவர்கள் திமுகவுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. எல்லா முறையும் எல்லா நாகரிகத்தோடும் எல்லா விதத்திலையுமே வந்து அதிமுகவுக்கு ஒரு மரியாதையான முறையில தான் ops அவர்களும் நடந்துட்டு இருக்காரு அப்படின்றதையும் சுப்புரத்னம் அவர்கள் பதிவு பண்றாரு. ஸோ திமுக கூட்டணிக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா? ஏன்னா திராவிட சிந்தனைகள் கொண்ட கூட்டணிக்கு நாங்க போவோம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. மட்டும் இல்லாம எங்களோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஃபாலோ ஆகணும் அப்படின்றதுலயும் ரொம்ப திட்டவட்டமா இருக்கும் பொழுது அவங்க அங்க போறதுக்கான வாய்ப்பு இருக்கா? அதிமுகவை வந்து கன்வின்ஸ் பண்ணக்கூடிய இடத்துல amitsha அவர்கள் கன்வின்ஸ் பண்ணிடுவாரா? இப்படி பல கேள்விகள் இருக்கு. உங்களுக்கு என்ன தோணுது? ops அவர்களும் சரி, ttv அவர்களும் சரி, யாருடைய கூட்டணிக்கு போவாங்க? திமுகவுக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்ல டிவிகேக்கு போவாங்களா அப்படின்ற கேள்வி வருது. ஆனா ops அவர்களை பொறுத்த வரைக்கும் டிஎம்கேக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்லப்படுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மக்களாகிய உங்கள் கருத்தையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.